ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
கடந்த அ தி மு க ஆட்சியில் மக்களுக்கு குறைந்த கட்டணத்தில் கேபிள் இணைப்பு வழங்கும் வகையில் அரசு கேபிள் டிவி நிறுவனம் துவங்கப்பட்டது. அதன் மூலம் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் தனியார் கேபிள் டிவி நிறுவனங்களை விட அரசு கேபிள் டிவியில் குறைந்த கட்டணத்தில் அதிகப்படியான சேனல்களை மக்கள் பார்த்தனர். தி மு க ஆட்சிக்கு வந்த பிறகு அரசு கேபிள் டிவியின் தரம் குறைக்கப்பட்டு முடக்கப்படும் சூழல் உள்ளது. dharmapuri மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி போல பல இடங்களில் தனியார் நிறுவனங்களும் செட்டாப் பாக்ஸ் மூலம் கேபிள் டிவி சேவையை வழங்கி வருகின்றன. அரசு கேபிள் டிவி மூலம் நேற்று டிவி நிகழ்ச்சிகளை ரசித்து பார்த்து கொண்டிருந்த dharmapuri மக்களுக்கு திடீரென ஒரு பயங்கர அதிர்ச்சி வந்தது. ஒரு உள்ளூர் சேனலில் ஆபாச படம் ஓட ஆரம்பித்தது. சில நிமிடங்கள் ஓடிய படம் நின்றதும் அடுத்ததாக இன்னொரு ஆபாச படம் இன்னும் சில நிமிடங்களுக்கு ஓடியது. இதனால் டிவி பார்த்த பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்து கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்கு போன் போட்டனர். அவர்கள் உடனே அரசு கேபிள் டிவி அதிகாரிகளுக்கு போன் செய்து புகார் கூறினர். அதன் பிறகே அந்த சேனலின் ஒளிபரப்பு துண்டிக்கப்பட்டது.
திடீர்னு சேனல் மாற்றும் போது இந்த மாதிரி ஆபாச படம் அந்த சேனலில் வந்து ஷோ ஆகிட்டு இருந்தது.
எந்த சேனல்?
அந்த சேனலோட நேம் வந்து தருண் டிவி அப்படின்னு சொல்லி வந்தது. அந்த சேனலில் வந்து ஆபாசமாக ஓடிட்டு இருந்தது படம். அது ரொம்ப வீட்டில் எல்லாரும் உட்காந்துட்டு பார்க்குறப்ப அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அது கேவலமாக இருந்தது. அதெல்லாம் நீங்கள் தான், இந்த government தான் அதுக்கான சொல்யூஷன் நீங்கள் தான் கொடுக்கணும்.
உள்ளூர் சேனல்கள் தாங்கள் விரும்பும் பாடல்கள், நிகழ்ச்சிகள், படங்கள், விளம்பரங்களை ஒளிபரப்புவர். அப்படி சிஸ்டம் மூலம் ஒளிபரப்பும் போது ஆபாச பட ஃபைல்களையும் சேர்த்து தவறுதலாக ஒளிபரப்பி இருக்கலாம் என கூறப்படுகிறது. dharmapuri மாவட்டத்தில் அரசு கேபிள் டிவி செயல்பாடுகளை கவனிக்கும் தாசில்தார் ராஜராஜன் கூறியதாவது: ஆபாச படம் ஒளிபரப்பான தனியார் உள்ளூர் சேனல் சேலம் மாவட்டத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்குகிறது. இதுகுறித்து தகவல் தெரிந்தவுடன் சம்பந்தப்பட்ட சேனலின் ஒளிபரப்பு நிறுத்தப்பட்டது. அந்த தனியார் சேனல் உரிமையாளரிடம் விசாரணை நடத்தப்படுகிறது. சேனல் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தாசில்தார் ராஜராஜன் கூறினார்.